அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிய மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை காதலால் கூப்புவார் தங்கை. மனிதனாய் இந்த உலகத்தில் பிறந்த நாம் வாழ்வில் பெரும் பகுதியை நண்பர்கள், கணவன் அல்லது மனைவி இவர்களுடன் தான் நமக்கான நண்பனையும் வாழ்க்கை துணையையும் மட்டும்தான் நாம் நம்மால் தேர்ந்தெடுக்க முடியும். பிற அனைத்து உறவுகளும் இறைவனால் அருளப்பட்ட அவற்றை நாம் மாற்றவோ எதுவும் செய்ய இயலாது. இப்படி அமையக்கூடிய வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்கள் சரியாக அமைந்து விட்டால் வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஒரு குறைவும் இராது. எதுவும் அறியாத ஒருவரும் கூட வாழ்வில் பல உயர்ந்த நிலையை அடைய முடியும். மாறாக நல்ல நண்பனோ அல்லது மனைவியோ கணவனோ ஒருவருக்கு வாழ்க்கையில் அமையவில்லை எனில் அவரது வாழ்க்கை சூன்யமாகிவிடும். நல்ல வாழ்க்கை துணை இல்லை என்றால் அவருக்கு நிம்மதி இல்லாத நிலை உருவாகி தீய நண்பர்களால் சமூகத்தில் நன்மதிப்பை இழக்க நேரிடுவார்கள். சரி, அப்படி நல்ல கணவன் அல்லது மனைவி, நல்ல நண்பர்கள், நல்ல சுற்றுப்புற சூழல் இதனை எவ்வாறு அறியலாம் என்றால், ஜோதிட ரீதியாக ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தில் இருந்து சமசப்தமமாக விளங்கக்கூடிய ஏழாம் பாவத்தை முறையாக ஆய்வு செய்யும் பொழுது அவர்களுக்கு எத்தகைய நண்பர்கள், எத்தகைய வாழ்க்கை துணை அமையும், அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் என்பதனை மிக துல்லியமாக கணிக்க முடியும். அதை பற்றி தான் நாம் இன்று காண இருக்கிறோம். ஒருவரின் ஜாதகத்தில் ஏழாம் பாவகத்தை பற்றிய ஆய்வு, அதில் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கின்றன என்பதனை பற்றித்தான் நாம் ஆராய இருக்கிறோம். சமசப்தமஸ்தானம், நண்பர்கள், களத்திரக்காரகன் என்று குறிக்கும் ஏழாம் பாவகம் என்ன சொல்ல இருக்கிறது என்பதனை பற்றி ஒரு சிறு விளக்கம். ஏழாம் பாவகம் என்பது உதாரணமாக ஒருவருக்கு தனுசு லக்னம், ஒருவருடைய பிறப்பு லக்னம் தனுசு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதற்கு நேரா இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது மிதுன ராசி. தனுசுல இருந்து நேரா ஒரு கோடு போட்டீங்க அப்படின்னா இந்த கார்னர்ல இருந்து அந்த கார்னர் போகும்போது அது மிதுனத்தை குறிக்கும். அப்போ இந்த தனுசு லக்னத்தை உடையவருக்கு சமசப்தமமா இருக்கக்கூடிய ஏழாம் பாகம் மிதுனம். அந்த மிதுன ராசி அதிபதி அவருடைய தன்மையிலதான் அவருக்கு நண்பர்களோ வாழ்க்கை துணையோ அமையும். மேலும் இந்த மிதுன ராசியினுடைய அதிபதி இந்த ஜனனகால ஜாதகத்துல மிதுனம் தனுசுல இருந்து எந்த 12 ராசியில எந்த வீட்டுல அமருகிறாரோ அந்த ராசி அதிபதியினுடைய குணத்தையும் பிரதிபலிக்கக்கூடியதா இருப்பார். உதாரணத்துக்கு லக்னாதிபதி தனுசு, ஏழாம் அதிபதி மிதுனம் யாரு? புத பகவான். அவரு எங்க இருக்காரு அப்படின்னா அவருக்கு தனுசுக்கு 9ஆம் இடமாகிய சூரியனோட வீட்டுல சிம்ம ராசியில இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, தனுசு லக்னக்காரருக்கு நண்பர்கள் மனைவியின் மூலியமா பாக்கியம் அப்படிங்கிற நிலை அப்படிங்கிறது இருக்கும். நல்ல அழகான அன்பான அறிவான பிரகாசமா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை, நண்பர்கள், சுற்றுப்புற சூழல் அப்படிங்கிறது இவருக்கு அமையும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். களத்திரத்தை பற்றி ஆராயும் போது, அதாவது திருமணத்தை பத்தி நம்ம இப்ப ஆராய்ச்சி பண்ண போறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியில ஏழாம் பாவாதிபதி அவருடைய தசை அல்லது அவர் எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டு அதிபதியினுடைய தசை, அதுக்கப்புறம் நம்ம எப்ப ஜாதகத்தை பார்க்கிறோமோ அப்ப கோச்சார நிலை எப்படி இருக்கு, மேலும் அந்த ஜாதகருக்கு தசா புத்தி என்ன போயிட்டு இருக்கு, இதையெல்லாம் நாம வரிசை கிரமப்படி ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். சரி, பொதுவா ஏழாம் பாவகத்துல என்ன மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கும் அப்படின்னா, திருமணம் எனக்கு எப்ப நடக்கும், எனக்கு வரன் எந்த திசையில இருந்து அமையும், எப்படிப்பட்ட வரன் அமையும், எனக்கு திருமணம் தாமதமாகிக்கிட்டே இருக்கு, அதுக்கு என்ன மாதிரியான காரணம், எனக்கு காதல் திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, என்னோட மன வாழ்க்கை அப்படிங்கிறது நிலைத்திருக்குமா நீடிக்குமா, இதுதான் ஏழாம் பாவகம் சார்ந்து பொதுவான கேள்விகளா இருக்கு. ஏழாம் பாவகம் பற்றி ஜாதக அலங்காரம் என்னும் ஜோதிட நூல்ல இருக்கக்கூடிய சில விதிகளை பத்தி பார்ப்போம். நிறைய விதி இருக்கு, சில அடிப்படையான விஷயங்களை மட்டும்தான் நான் இன்னைக்கு சொல்றேன். அதாவது திருமணம் நடக்குமா நடக்காதா, திருமணம் எந்த தேசத்துல நடக்கும், திருமணம் நடக்கக்கூடிய திசை என்ன, எந்த திசையிலிருந்து வரணும், அல்லது திருமண காலம் எப்போது, இது மாதிரியான விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மேலும் ஏஎல்பி அடிப்படையில ஒருவருக்கு திருமணம் ஆகக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? இனமில் லக்னாதிபதி ஏழாம் அதிபனும் கூடி தனமாம் வியம் 6-8 தான் ஊரில் விவாகம் இல்லை. லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ரெண்டு பேரும் ஒன்னா கூடி 6, 8, 12 இந்த மூணு இடத்துல ஏதாவது ஒன்றுல இருக்கிறாங்க அப்படின்னா ஜாதகருக்கு திருமணம் இல்லை அப்படின்றப்போ லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சேர்ந்து 6ஆம் வீட்டிலேயோ 8ஆம் வீட்டிலேயோ 12ஆம் வீட்டிலேயோ இருக்காரு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்காது. திருமணம் நிகழும் தேசம். இதை பொதுவா ஜாதகத்துல 12 ராசிகளை சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு பிரிப்பாங்க. அதாவது 1 2 3, மேஷத்துல இருந்து 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3 அப்படின்னு நம்பர் போட்டுக்கோங்க. இதுல ஒன்னெல்லாம் வர்றது சரராசி, ரெண்டெல்லாம் வர்றது ஸ்திர ராசி, மூணா வர்றது எல்லாம் உபயராசி. மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலும் சரராசி. ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இது நாலும் ஸ்திர ராசி. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இது உபயராசி. இதுல சரராசியில இருந்தா உள்ளூருக்குள்ளே வரணும், ஸ்திர ராசியில இருந்தா பக்கத்து ஊர், ரொம்ப நெருங்கின, அதாவது குறைந்த தூரத்துல இருக்கக்கூடிய ஊர்ல வரணும். அதுவே உபயராசியில இருந்தா வெளியூர், வெளி தேசம் அல்லது நெடுந்தூர பயணம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து வரணும் அப்படிங்கிறது எளிமையா சொல்லுவாங்க. இங்க விதி என்ன சொல்லுது அப்படின்னா, ஜென்ம லக்னத்திற்கு ஏழாம் இடமாகிய கலஸ்திர ஸ்தானாதிபதி தனியாக பாப கிரகத்தின் வீட்டில் குறையில்லாமல் இருந்தாலும் பார்த்தாலும் ஜாதகனுக்கு தூர தேசத்தில் திருமணமாம். சிறப்பமைந்த களத்திராதிபதி சுபகிரகத்தின் அங்கிஸ்தானத்தில் இருந்தால் சமீப தேசத்தில் ஊரில் திருமணம் நிகழும். திருமணம் நிகழும் திக்கு திசையினை திட்டமாக கூற வேண்டுமானால் கலஸ்திரஸ்தானாதிபதியை கொண்டே சொல்லப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒருவருக்கு திருமணம் எந்த திசை, அதாவது வரன் எந்த திசையில அமையும் அப்படிங்கிறத பத்தி பாக்குறது. ஒருவரோட ஜென்ம ஜாதகத்துல ஏழாம் அதிபதி எந்த கிரகமோ அந்த திசையில இருந்து வரன் அமையலாம். அப்படி இல்லைன்னா ஏழாம் அதிபதி எந்த வீட்டுல இருக்காரோ அந்த கிரகத்தோட திசையில அவருக்கு வரன் அமைகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது இருக்கு. உதாரணத்துக்கு ஏழாம் அதிபதியாக சூரியனா அமைகிறார் அப்படின்னா அவருக்கு கிழக்கு திசையில இருந்து வரன் அமையும். அதுவே சுக்கிரன் ஏழாம் அதிபதியா இருந்தா தென்கிழக்கு திசையில அமையும். செவ்வாய் ஏழாம் அதிபதியாய் இருந்தா தெற்கு திசையிலும், ராகு கேதுவாய் இருந்தா தென்மேற்கு திசையிலும், சனி ஏழாம் அதிபதியாய் இருந்தா மேற்கு திசையிலும், சந்திரனா இருந்துச்சுன்னா வடமேற்கு திசையிலும், புதனாக இருந்துச்சுன்னா வடக்கு திசையிலும், குருவாக இருந்துச்சுன்னா ஈசானியம் அதாவது வடகிழக்கு திசையிலும் திருமண வரன் அமைவதற்கான திசைகள் அப்படின்னு சொல்லி ஜாதக அலங்கார நூல் சொல்லியிருக்கு. அப்ப இதை கொண்டு நம்ம என்ன பண்ணலாம்னா நமக்கு எந்த திசையில இருந்து வரன் அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். சரி, திருமணம் நடக்கக்கூடிய காலத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏழாம் அதிபதி நின்ற ராசி அதிபதியின் தசை நடந்தால் அல்லது அந்த தசையில் ஏழாம் அதிபதியின் தொடர்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சு திருமணம் நடக்கிறதுக்குரிய காலத்தை நம்மளால சரியா கணக்கிட்டு சொல்ல முடியும். சரி, பொதுவா ஒருத்தருக்கு திருமண வயது அப்படிங்கிறது ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி 23ல இருந்து 27 வயது வரை அப்படிங்கிறது உரிய காலத்திற்கான திருமணம் அப்படின்னு சொல்றாங்க. 35 வயதுக்குள்ள நடக்குது அப்படின்னா அது தாமத திருமணம். உரிய காலத்துல திருமணம் பொதுவா யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னா, ஏழாம் அதிபதியோடு குருவோ சுக்கிரனோ இணைந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உரிய காலத்திலேயே திருமணம் நடந்துரும். திருமண தாமதம் அப்படிங்கிறது இருக்காது. ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்துல ஏழாம் அதிபதியோடு அசுவர்கள் இணைந்தால் அவர்களுக்கு தாமதமான திருமணம் அப்படிங்கிறது அமையறதுக்கான சூழல் இருக்கு. ஒருத்தருக்கு திருமணமே நடக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன விதி அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்தோம். லக்னாதிபதி ஏழாம் அதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து 6, 8, 12 இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் கிடையாது. சரி, இது எல்லாத்துக்கும் பொருந்துமா அப்படின்னா அவங்க அவங்க ஜாதகத்துல லக்னத்தின் அடிப்படையில சுப அசுபர்கள் அப்படிங்கிறவங்க மாறிக்கிட்டே இருக்காங்க. ஏஎல்பி முறையில திருமண காலத்தை எப்படி கூறுவது? ஏஎல்பி லக்னாதிபதியோடு ஏழாம் அதிபதி தொடர்பு கொள்ளும் போது அல்லது ஏழாம் அதிபதியோடு ஏஎல்பி லக்னாதிபதி தொடர்பு கொள்ளும் போது அவருக்கு திருமண காலம் அப்படிங்கிறது சொல்லலாம். உதாரணத்துக்கு ஏஎல்பி ரிஷபம், அவருக்கு கார்த்திகை நட்சத்திரம் போயிட்டு இருக்க காலத்துல சூரியன் 1, 7 சம்பந்தப்பட்டார் அப்படின்னா அது அவருக்கு திருமண காலம். இந்த மாதிரி ஏஎல்பி 12 லக்னங்களுக்கும் திருமணம் அமைவதற்கான காலங்கள் இருக்கு. அத முறையா ஏஎல்பி பயின்ற ஜோதிடர்கள் மூலியமா தான் நம்மளால சரியா கணிச்சு தெரிஞ்சுக்க முடியும். ஏஎல்பி லக்னாதிபதி 7ல் இருந்தால் அல்லது ஏழாம் அதிபதி ஏஎல்பி லக்னத்தில் இருந்தால் தொடர்பு பெற்றால் அல்லது இரண்டாம் வீட்டினோடு அதிபதியோடு சேர்ந்திருந்தால் அது அவருக்கு திருமண காலம். சரி, இந்த காதல் திருமணமா இல்லையா அப்படிங்கறது வந்து ஏஎல்பியில சொல்ல முடியுமா? அப்படின்னு முடியும். எப்படி? ஏழாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியோடு தொடர்பில் இருந்தால், அதாவது ஏழாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருந்தால் அல்லது ஐந்தாம் அதிபதி ஏழாம் வீட்டில் இருந்தால் அது காதல் திருமணத்தை குறிக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது. ஏழாம் அதிபதி 1ல இருக்கார் அப்படின்னா ஜாதகர் தேடி போகணும்னு அவசியம் இல்லை, அவரை தேடி வரன் வந்து அமையும். ஏஎல்பி லக்னாதிபதி ஏழாம் அதிபதியோட வீட்டில இருக்காரு அப்படின்னா ஜாதகர் தான் வரன் தேடி போய் ஆகணும் அப்படிங்கிற சூழல் இருக்கும். இதுவே ஏழாம் அதிபதி 8ல இருக்கார் அப்படின்னா ஜாதகர் பிரச்சனைக்குரிய வேலையை செய்யக்கூடிய ஒரு நபரை, உதாரணத்துக்கு ஒரு லாயரோ, மருத்துவ வேலை செய்யக்கூடிய டாக்டர், நர்ஸ், இல்ல போலீஸ், இந்த மாதிரி அதீத பணி தினந்தோறும் பிரச்சனை சந்திக்கக்கூடிய ஒருத்தரை வந்து வாழ்க்கை துணையா தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு சரியான வாழ்க்கை துணையா இருக்கும். அதை அவங்களால சமாளிக்க முடியும். இல்லைன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அது தீராத பிரச்சனையா இருக்கும், வாழ்க்கை போராட்டமா இருக்கும். ஒரு ஜாதகத்துல திருமணம் சார்ந்த விஷயத்துல அம்மா, கடன், வழக்கு, தாயார், மாமியார் இவங்களோட ஆதிக்கம் அப்படிங்கிறது தான் வந்து திருமண வாழ்க்கையில பெரும் பகுதியா இருக்கும். அதை நாம முறையா கையாண்டோம் அப்படின்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பிரச்சனையா இருக்காது. கூடுமான அளவுக்கு நல்ல விதமாவே வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். இன்னைக்கு நம்ம ஏழாம் பாவகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி பார்த்தோம். ஒருவருக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையும், எந்த திசையில இருந்து வரணும், எப்படிப்பட்ட வரணும் அமையும், அதற்கு ஜோதிட நூல்கள் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க, ஏஎல்பி முறையில என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பார்த்தோம். உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல புரிதல் வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. கண்டிப்பா படிச்சு பார்த்துட்டு நான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றேன். உங்களுக்கு என்கிட்ட ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்க. சரியான முறையில நாங்க உங்க ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்களுக்கு சரியான விளக்கங்களை கொடுக்கிறோம். மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. திருமணம் சார்ந்த சந்தேகங்கள் அல்லது திருமணம் சார்ந்த விஷயத்தை பத்தி ரொம்ப குழப்பமா இருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்க. கண்டிப்பா அது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்த பிரபஞ்சத்திற்கும்